T N media நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய அரசு தலைவர் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தமிழ் தரப்பு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அதனூடாக இந்த தேர்தலை எதிர்கொள்வதென்று ஒரு கூட்டு தீர்மானமாக தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் இணைந்து ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றன. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த, கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பை சேர்ந்த ப அரியநேத்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அவருடன் தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்களை உரையாட இருக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல தமிழ் பொது வேட்பாளராக உங்களை தெரிவு செய்யப்பட்ட நிலையிலே அது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
அதை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் அந்த கொள்கை ரீதியாக தந்தை செல்வா அவர்கள் ஆரம்பித்த இலங்கை தமிழரசு கட்சியில் அவர் என்ன கொள்கைக்காக அந்த கட்சி ஆரம்பித்தாரோ அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த தேர்தலையும் நான் ஒரு மக்கள் திரட்சியாக வடகிழக்கு மக்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கின்றார்கள். அந்த உரிமைக்கான அந்த தேவையை உணர்த்துவதற்கான ஒரு தேவை இந்த வேட்பாளராக நான் இறக்கப்பட்டதன் மூலமாக பிரதிபலிக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த நேரத்தில் முதலிலே நீங்கள் தமிழரசு கட்சி சார்ந்த ஒரு பிரதிநிதியாக இருக்கின்றீர்கள். நீங்கள் சார்ந்த தமிழரசு கட்சி இதுவரை உண்மையிலே இன்னும் ஒரு மாதங்கள் கூட இல்லாத நிலைமை இருக்கின்றது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவது.